Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி வெண்டைக்காய் பயன்படுத்தி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிங்க. ஒரு 200 கிராம் வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுங்க. அதில் இந்த வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். வெண்டைக்காய் நல்லா வதக்கிடுவோம். அப்போ தான் இந்த கொல கொழப்பு இருக்காது. இந்த மாதிரி கொல கொழப்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வெண்டைக்காய் வதக்குனா போயிடும்.
வெண்டைக்காய் நல்லா வதங்கி அதில் உள்ள வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்தது புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துங்க. நான் எப்போதுமே புளி சேர்த்து செய்கிற குழம்புக்கு 2 ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்குவேன். அது மாதிரி இன்றைக்கி ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. அதோட உங்களுக்கு ஆமணக்கு எண்ணெய் காஸ்டர் ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குவோம்.
வெந்தயம் செவந்து வந்தோடனே வெங்காயத்தை சேர்த்துக்குவோம்.
20 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். 2 கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 10 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு இதை இடிக்கல்ல தட்டி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. நல்லெண்ணெயும் கேஸ்டர் ஆயிலும் சேர்ந்துருக்கனால கொஞ்சம் நுர வருது. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துங்க, நல்லா மசாலா உடனே தீஞ்சிரும். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துங்க. பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்குவோம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. புளி தண்ணிலாம் சேர்த்து நல்லா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. புளியோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. நல்லா கொதி வந்துட்டு வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காய் அதோட சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஆல்ரெடி நல்லா வதக்கிட்டோம், அதனால் இது ஒரு 2 நிமிஷத்தில் குக் ஆகிடும். நல்லா வெண்டைக்காய் பாயில் ஆகிடுச்சு. சீக்கிரம் பாயில் ஆகிடும். அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் சேர்த்துங்க. தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காயோட பச்சை கலர் மாறாமல் நம்ம குக் பண்ணிட்டோம்.
இதை ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதுக்கு சைடிஷ் முட்டை பாயில் பண்ணி வச்சிங்க. இன்றைக்கி அப்படி தான் நானும் செஞ்சுருக்கேன்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.
இன்னைக்கு என்ன ஹெல்த்தியான லஞ்ச் வாங்க பார்ப்போம்.
இன்னைக்கு மதிய லஞ்சுக்கு அவிச்ச முட்டை,
சன்னா மசாலா, முட்டை. இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அதனால தான் முட்டை பாயில் பண்ணியிருக்கேன். சுட சுட தூயமல்லி சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு,
பொட்டேட்டோ சிப்ஸ்.